nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அப்பாவை இந்த நிலைமையில பார்க்க வேண்டுமா தாயே?
என்ன கொட்டி வந்தாரப்பா, என்ன பார்க்க விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ,
தளபதியாரு
ஐயோ,
ஐயோ மகாராஜா, ஐயா,
என்னை விட்டு போயிட்டாரப்பா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார். டேய், எனக்கே மாலை போட்ட?
செத்த பிறகு போடுவாங்களோ போட மாட்டாங்கன்னு நினச்சதான் போட்டுங்க.
எனக்கே போட்ட?
விநாயகருக்கு வேணும்.
மாலை எங்க போறேன்னா எனக்கு போடுற?
ஐயோ
தளபதியாரே, தளபதியாரே, நான் இந்த கோலத்தில் ஆக வேண்டுமா?
ஐயோ,
இப்படி நான் மாற
அழாதம்மா அழாதம்மா, கணவனை பிரிந்து எப்படி வாழப் போகிறார்? நான் இருக்கிறம்மா உனக்கு பாதுகாப்பா.
அழகுறப்பா டேய்.
ஓயா ராஜா, எப்பா ஓயா ராஜா, ஓயா சீமா, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே. அதை பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போம் அப்பா. அந்த காலம் எப்பட வரும்? யார் ராஜா உனக்கு? ஆ
ஏய் ஏய், அட யாரும் சனினே, மூக்கு சேர்ந்து கீழே தானே போடுவாங்க.
நன்னா இருக்குது.
அது என்ன பாயாசமா? அது
ஓயா சீமா, ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
என்ன ஊமாக்கு மூக்கு தான்.
இது நம்ம மூக்கு நம்ம சளி. அண்ணன் குத்திர சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா.
என்ன பிள்ளைங்கிறப்பல அண்ணன் குத்தியா?
பொண்ணு இல்ல
அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணியப்பா.
ம்
கவுத்துக்கணி சுத்தி முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு மூச்சு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்குறான். நம்மளுக்கு ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்த கலப்பலியோ. வறுத்த மீனை வாரி வாரி வச்சாங்களே, எடுத்து நல்லா காராமணி கோதரா மாதிரி கோதறானே. ஐயோ சாப்பிட்றதுக்கு தான் கோதறானு. நீங்க பணியில எப்பம்மா சேர்க்க போறீங்க? நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாயம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கறான். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்ன தான் போட்டு சாப்பிட்டுங்கிறான்.
அந்த கோழிக்கறியை ஊற்றி சாப்பிட்டுக்கிறாரு.
அப்படியா?
ஐயோ அம்மா, இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கினுக்குது.
ஆ
இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டேன்.
எப்படி மாட்டிச்சா? இன்னைக்கு உங்களுக்கு மாட்டிச்சு அது மாதிரி.
ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதுனானு. எப்பா உனக்கு என்னைக்குடா ஏமா வருவான்?
ஏய் மூலிகை மூலிகை
ஐயோ ஒரு வா வாரி வச்சா அம்மா, ரசத்துல உப்பு இல்லை பாரு. உப்பு எடுத்தாருன்னா அண்ணன் குடு குடு குடுன்னு உள்ள ஒன்னார்.
எங்க
இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன?
ஏன்
ஐயோ அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும்.
என்னடா?
சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம்.
ஏய் என்ன தவறான பேச்சு?
சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலம் மாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறான் அம்மா.
என்ன எண்பது கிலோமீட்டர் ஆச்சு அவர் போச்சு, அவருக்கு தான் தெரியும்.
அம்மா இந்த பாவி நான் நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு என் பங்காளி எதுக்குடா ஆயிருங்க நீங்க? சாவு எடுக்க சொல்ல வாங்கி தரேன்ப்பா, போட்டு தானே நான் வாங்கி தரேன். எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேண போட்டேன். வயிற்ற கலக்குச்சின்னு இடம் தேடினேன். பேடம் இல்லைன்னா வாசல்லையே பேண்டுக்கிறமான்னு முறுக்கு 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 பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா?
சீரியஸ் வாரி கொட்டுனா சீரியஸ் வாரி கொட்டுப்பா தெரியும்.
அத துவரம் பருப்பு ஒண்ணு. என் சீமா என் ராஜா அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான், அவன் நக்கி பார்த்தான்.
ஏய் என்ன
அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மடிந்தாயோ.
மன்னரை அடக்கம் செய்ய வேண்டும். உடனே விரைந்து சென்று இளவரசை அழைத்துக் கொண்டு வா.
ஐயா அப்பாவை பாருப்பா.
ஐயோ
ஐயோ இந்த பேரு உடம்பு எவன் தூக்கி போவானோ?
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவங்கிட்ட.
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை, என் தந்தை ராஜ மரியாதையோடு ஆடுகிறது.
செய்து முடிக்கிறேன். அழகர்கள்
ஐநூறு ரூபாய்க்கு ஆடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஆடுகிறான் உங்களுக்கு.
அழகர்களை செய்து முடிக்கிறேன். டேய், மன்னர் அடக்கம் செய்ய வேண்டும்.
ஐயா இந்த யாருங்க எடுக்கிறது?
இதையா இப்படி சொல்ல
இந்த யாருங்க எடுக்கிறது?
யார் எடுக்கிட்டா? உள்ள போய் பாரு, ஏகப்பட்ட பேர் தூங்குறான். எழுப்புடா, அடக்கம் செய்யலாம்.
ஆகட்டுங்க
போய் பாரு, காலை நீட்டிக்கிட்ட.
ஐயா. அப்பா முகத்தை பாருங்க ஐயா.
தூங்கலாமா?
ஐயோ அப்பா அப்பாவா பாருப்பா. ஐயோ பாத்தீங்களா ஆவி எவ்வளோ வேகமா உள்ள போது பாத்தீங்களா? ஏன் அவ்வளோ வேகமா போகுது? குளிர்ல டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இது நானும் வரேன் கோபாலு.
ஏய், எங்கடா போறா?
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார்.
நானே பஜார்.
ஆனால் திடீரென்று இறந்து விட்டாரே அமைச்சரே. என் நாட்டை ஏற்று ஆட்சி செய்யலாம் என்று நான் மனக்கோட்டையை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. ஆமா, என் தந்தை எந்நேரமும் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னுடன் தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே, தெரியாதே.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இறந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது.
பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே, பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
போத நிறுத்தம் ஐயா. என் தங்கை இதற்காக பால் விஷம் கலக்க வேண்டும் என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது,
கூறுகிறேன் கேளுங்கள். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்தவன் சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ள காதல்.
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையும் அதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே. நான் எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தவறு செய்ய போகின்றேன்? சத்தியமாக நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
கூறுகிறேன் கேளுங்கள்.
உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி
வழங்கவில்லை என்று
வழங்கவில்லை என்று
பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார்.
சத்தியமாக தெரியாத அண்ணா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
நம்பாத பேச நம்பாத.
அழைச்சு போதும் நிறத்தில் அறிவு கட்ட நாயே என்று இல்லாமல் என்னை எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஐயோ
நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய். அழைச்சு என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? நாட்டக்காரி,
அண்ணா, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஆ,
பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீரெடுத்து ஒரு கோலம்
தவறு செய்து விட்டாயே, தந்தையை கொன்று விட்டாயே.
அண்ணா.
சதிகாரி, மோசக்காரி, மோசக்காரி.
பால விஷம் சாவடிச்சிட்டேன்.
என்ன நடக்கும் அநியாயம்?
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்தே ஒரு மாலையிட்டே நீர் எடுத்தே ஒரு கோலமிட்டே.
செய்யலாமா இந்த தவறு?
தானே
சாதிக்காது.
மலரின் கதவுண்டு திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
போட்டு போட்டு மம்மாதேவன.
தவறு செய்து விட்டாய்.
மலரின் கதவு எங்கள் திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா?
மலரின் கதவுண்டு திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் மூளை தேனி.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்த.